எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, Virat Kohli. Virat Kohli Indian cricket டீமோட அரக்கன், ரன் மிஷின். அவ்வளோ பேர் அவருக்கு இருக்கு. உலகம் ஃபுல்லா சாதனையை படைச்சு குமிச்சிருக்காப்புல மனுஷன். அப்படியாப்பட்ட மனுஷன் ஒரு வருஷமா ஃபார்ம்லேயே இல்லை. எக்கச்சக்க கம்ப்ளைண்ட் அவர் மேலேயும் ரோஹித் சர்மா மேலேயும், ஃபார்ம்ல இல்லை வெளியில போயிருங்க அப்படின்னு. ஆனா அது எல்லாத்தையுமே உடைச்சு ஆஸ்திரேலியா நடந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல பெர்த்ல ஒரு செஞ்சுரி போட்டு மாசா நின்னாப்புல பாருங்க. கொலை மாசா இருந்துச்சு பாக்குறதுக்கு. அவர் பாக்குறது சொல்ல வரேன் பாத்தீங்கன்னா, கண்டிப்பா இந்த விஷயத்த உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காகவே இந்த வீடியோ போட்டேன் நானு. ஆஸ்திரேலியாவோட பிரதமரை இந்தியன் டீம் மீட் பண்ணிருக்காங்க. அந்த பிரதமர் சொன்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். என்ன விஷயம் பாத்தீங்கன்னா, அவரு கிரிக்கெட் டீமை மீட் பண்றதுக்கு முன்னாடியேன்னு அவரோட ஹெல்த்தை செக் பண்ற டாக்டர் கிட்ட போய் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி நான் விராட் கோலியை மீட் பண்ண போறேன் அப்படின்னு. அந்த டாக்டர் அதுக்கு சொல்லிருக்காரு, கண்டிப்பா மீட் பண்ணீங்கன்னா ஒரு ஆட்டோகிராஃப் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு பெரிய ஃபேன்ஸ் எல்லாமே இந்தியால மட்டும் இல்ல, உலகம் ஃபுல்லா இருக்காங்க. அது ரொம்ப முக்கியம். ஆஸ்திரேலியாவோட பிரதமர் விராட் கோலிக்கு மிகப்பெரிய ஃபேனா இருக்குது நமக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆஸ்திரேலியா டீம்ல மிகப்பெரிய லெஜெண்ட்ஸ் எல்லாமே இருக்காங்க. அப்படி இருக்கப்ப இன்னைக்கு ட்ரெண்ட்ல இருக்க பெரிய சாதனையாளரா அது நம்ம விராட் கோலி தான். அவரை கூப்பிட்டு கௌரவிச்சு ஒரு டின்னர் ரெடி பண்ணி இந்தியன் கிரிக்கெட் டீம் ரொம்ப ஹாப்பியா இருந்திருக்காங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அடுத்து நடக்க போற அடிலைட்ல நடக்கிற செகண்ட் டெஸ்ட்டுக்கு எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அதனால கண்டிப்பா எல்லாருமே நெக்ஸ்ட் டெஸ்ட் செம்மையா பரபரப்பா இருக்கும். கண்டிப்பா எல்லாரும் வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல்ல என்ன செகண்ட் டெஸ்ட் என்ன நடக்க போகுதுன்றத கண்டிப்பா எக்ஸ்பிளைன் பண்ணி நான் வீடியோ போடுவேன். அந்த வீடியோ உங்களுக்கு வரணும் அப்படின்னா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து உங்களுடன் நான் பயணித்துக் கொண்டே இருப்பேன். அதுக்கு ரொம்ப நீங்க கொடுக்க வேண்டியது உங்களோட சப்போர்ட் தான். மறக்காம உங்க சப்போர்ட் எனக்கு தொடர்ந்து கொடுங்க. Thank you. Next.